iyarkai vivasayam பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல iyarkai vivasayam பண்ண போறீங்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கட்டாயமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இந்த இயற்கை கரைசல். இந்த இயற்கை கரைசல் எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விவசாயத்துல அதிகப்படியான தொல்லை கொடுக்கறது இந்த பூச்சிகளும் நோய் தாக்குதலும் தான். சோ இதுக்கு நம்ம வந்து ஒரு iyarkai vivasayam பண்றவங்க எப்படி அதுக்கான இடிபொருள் கொடுப்பாங்க அப்படின்னா, இயற்கையான இடிபொருள்களை தான் அந்த பயிர்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இயற்கை இடிபொருள்கள் என்னென்ன கொடுக்கலாம், அதை எப்படி கொடுக்கணும், அதை எப்படி செய்யணும் அப்படின்றத பத்தின ஒரு முழு தகவலை தான் இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறீங்க. Boss Wallah farming tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் மதுமிதா. சோ இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, iyarkai vivasayam பண்றவங்க என்ன மாதிரியான இயற்கை கரைசல்களை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும், அது என்ன என்ன கரைசல், அதுலயும் குறிப்பா இன்னைக்கு இந்த வீடியோல முக்கியமான ஒரு ஏழு கரைசல்களை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதுல என்ன கரைசல்லாம் இருக்கு, அதோடைய பயன்பாடு எப்படிலாம் இருக்க போகுது, இதை எப்படி நீங்க செய்யணும் அண்ட் இதை எப்படி நீங்க பயன்படுத்தணும் அப்படின்றதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த இயற்கை கரைசலை நம்ம ஏன் பண்றோம் அப்படின்னும் போது, iyarkai vivasayam அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எந்த ஒரு செயற்கையான பொருட்களும் நிலத்துக்கும் பயிருக்கும் கொடுக்காம இயற்கையான முறையில அந்த பொருளை விளைவிச்சு எடுக்கிறது தான் iyarkai vivasayam. ஸோ அப்படி இருக்கும்போது பொதுவாக ஒரு விவசாயம் பண்றவங்க அதிகப்படியான இந்த இங்கிலீஷ் மருந்தா இருக்கட்டும், யூரியா, பொட்டாசியா அப்படின்ட்டு அதிகப்படியான கெமிக்கல்ஸை வந்து பயிர்களுக்கு கொடுத்து அந்த நோய் தாக்குதலை கட்டுப்படுத்துறது, இல்லை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது, பயிரோட வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இது பண்றது மூலியமா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பயிர்கள்ல கெமிக்கல்ஸ் அதிகமா படுறதுனால நிலத்துக்கும் அது ஆபத்து, அந்த பயிருக்கும் அது ஆபத்து, அதை சாப்பிடக்கூடிய நமக்குமே அது ஆபத்துல முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய நிலத்துக்கு எந்த ஒரு செயற்கையான பொருளும் கொடுக்காம இயற்கையான முறையில நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறீங்க. அதுல முதலாவதா இருக்கக்கூடிய அந்த கரைசல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சகவ்யா. பஞ்சகவ்யா அப்படின்னும் போது அஞ்சு விதமான மாடு சார்ந்த பொருட்களை வச்சு பண்ணக்கூடிய ஒரு இயற்கை இடிபொருள். ஸோ இந்த இடிபொருளை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு கிலோ மாட்டு சாணத்துல கால் கிலோ நெய்யை ஊற்றி நல்ல சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதை நல்லா பிசைஞ்சு ஒரு மூணு நாள் அதை ஊற விட்டுருங்க. நாலாவது நாள் அதை எடுத்து மூணு லிட்டர் கோமியம், ரெண்டு லிட்டர் பால், ரெண்டு லிட்டர் தயிர், இதை எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் நல்லா துணி போட்டு வெயில் படாத இடமா வச்சுட்டீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது நாள் உங்களுக்கு பஞ்சகவ்யா தயாராகிவிடுங்க. ஸோ இப்போ இதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பயிர்களுக்கு டைரக்டா கொடுக்கலாம். ஆனா இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, நூறு லிட்டர் தண்ணிக்கு மூணு லிட்டர் பஞ்சகவ்யா அப்படின்ற அளவுல இதை நல்லா டைல்யூட் பண்ணி உங்களுடைய பயிர்களுக்கு நீங்க தரை வழியா கொடுக்கலாம். இதை தரை வழியா மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வச்சு நீங்க விதை நேர்த்தி கூட பண்ணலாம். உங்களுடைய விதையோட அளவை பொறுத்து இந்த பஞ்சகவ்யோடைய அந்த டைல்யூஷன் மெத்தட் அப்படின்றதுமே உங்களுக்கு மாறும். ஒருவேளை நல்ல ஒரு பெரிய மூட்டை அளவுக்கு நீங்க வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது நூறு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க, மூணு லிட்டர் பஞ்சகவ்யத்தை ஊத்திட்டு இந்த விதையை நல்லா அதுல ஊற விட்டு அதுக்கப்புறமா இந்த விதையை நீங்க தெளிக்கிறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, இதோடைய முளைப்பு திறன் அப்படின்றது அதிகப்படியா இருக்கும். நல்ல செழிப்பா உங்களுக்கு அந்த விதைகள் முளைச்சு வருங்க. ஸோ இப்போ இந்த பஞ்சகவ்யத்தை எந்தெந்த பிரச்சனைகளுக்கு நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பூச்சி விரட்டியா இது உங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி செடிகள் அதிகப்படியான நோய் தாக்குதல் இருக்கு அப்படின்னாலுமே அதுக்கும் இதை நீங்க பயன்படுத்தலாம். மூணாவது, உங்களுடைய பயிருடைய வளர்ச்சிக்கு இந்த பஞ்சகவ்யம் பெரிய பங்கு வகிக்குங்க.
இதுல நீங்க ரெண்டாவதா தெரிஞ்சுக்க வேண்டியது த்ரீ ஜி கரைசல். இந்த த்ரீ ஜி கரைசல் அப்படின்னா மூணு விதமான பொருள் மட்டும்தாங்க. ஃபர்ஸ்ட் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், இது மூணுமே இருந்தாலே போதும் இந்த த்ரீ ஜி கரைசலை நீங்க பண்ணிட முடியும். ஸோ இதை பண்றதுக்கு உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு இந்த மூணு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை கிலோ நல்ல காரமான பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, அரை கிலோ பூண்டு, அரை கிலோ இஞ்சி. இது நல்லா மூணுத்தையும் நல்லா மைய அரைச்சி பத்து லிட்டர் கோமியத்துல நல்லா கலந்து ஒரு நாள் நல்லா ஊற விடுங்க. ஒரு நாள் ஊறினாலே போதுமானது இந்த த்ரீ ஜி கரைசல். ஸோ இப்போ இதை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. இதை எப்போ எந்த டைமிங்ல அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று விடிய காத்தால, அப்படி இல்லைன்னா சாயங்கால நேரத்தில் நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுடைய செடிகளில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது, இந்த சாறு உறிஞ்சும் பூச்சி தொல்லை தாங்க முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுடைய பயிர்களுக்கு இந்த த்ரீ ஜி கரைசலை நீங்கள் பயன்படுத்தலாம். இது மெயினா எதுக்கு பயன்படுது அப்படின்னா பூச்சிகளை விரட்டுறதுக்காக, விவசாய நிலத்துல பயிர்ல இருக்கக்கூடிய பூச்சிகளை விரட்டுறதுக்காக தான் இந்த த்ரீ ஜி கரைசல் வந்து யூஸ் ஆகுது. அதனால உங்க விவசாய நிலத்துல அதிகப்படியான பூச்சி இருக்கு அப்படின்னா உடனே த்ரீ ஜி கரைசல் செஞ்சு அடிச்சு பாருங்க. இதுல நீங்க மூணாவதா பார்க்க போறது ஜீவாமிர்தம். இந்த ஜீவாமிர்தத்தை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இருநூறு லிட்டர் ட்ரம் எடுத்துக்கோங்க. அதுல நூத்தி அறுபது லிட்டர் தண்ணியை நிரப்பிட்டு இருபது கிலோ நாட்டு மாட்டு சாணம், பதினைந்து லிட்டர் நாட்டு மாட்டு கோமியம், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ கடலை மாவு, அப்புறம் ஒரு கிலோ உங்களுடைய வரப்பு மண், இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து ஒரு மூணு நாளைக்கு வெயில் படாத இடமா நல்லா வேடு கட்டி வச்சிருங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மூணு நாளுமே காலை மாலை அப்படின்ட்டு ஒரு ஐம்பது தடவை அதை நல்லா கலக்கி விடுறீங்க அப்படின்னும் போது அதுல நுண்ணுயிருடைய பெருக்கம் அப்படின்றது அதிகமாகும். ஸோ இதை எப்படி நீங்க கொடுக்கலாம், எந்த அளவுல உங்களுடைய பயிர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நெல் பயிர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு ஏக்கருக்கு இருநூறு லிட்டர் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இப்போ நான் சொன்ன அளவு எல்லாமே இருநூறு லிட்டருக்கானது தான். இருநூறு லிட்டர் நீங்க தரை வழியாவே வந்து கொடுத்துடலாம். இதுவே நீங்க ஒரு மர பயிர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுடைய மரத்துடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி மூணுல இருந்து நாலு லிட்டர் அப்படின்ற அளவுல நீங்க இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய மர பயிர்களுக்கு கொடுக்கலாங்க. இது முன்னாடி நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீர்ப்பாசனம் பண்ணாம இந்த ஜீவாமிர்தத்தை நீங்க கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை இந்த ஜீவாமிர்தத்தை உங்களுடைய பயிர்களுக்கு நீங்க தாராளமா கொடுக்கலாம். இதுல நாலாவதா பார்க்கக்கூடியது அக்னி அஸ்திரம். இந்த அக்னி அஸ்திரம் அப்படின்றது ஒரு சிறந்த பூச்சி விரட்டிங்க. எந்த விதமான பூச்சா இருக்குங்க, ரொம்ப தொல்லை கொடுக்குது அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே இந்த அக்னி அஸ்திரத்தை அடிக்கிறீங்க அப்படின்னும் போது பறந்து ஓடி போயிடும். ஸோ இந்த அக்னி அஸ்திரத்தை நம்ம எதுல பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மண் பானையில தான் வந்து பண்ணணும். ஏன்னா இதை வந்து நம்ம காய்ச்சுவோம். இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே வந்து ஒண்ணு நம்ம கலந்து ஒரு இருபத்தி ஒரு நாளோ மூணு நாள் அதை ஊற விட்டு அதுக்கப்புறமா வந்து பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். ஆனா இந்த அக்னி அஸ்திரத்தை நல்லா கொதிக்க விடுவோம். அதனால ஒரு நல்ல ஒரு முப்பது லிட்டர் கொள்ளளவு பிடிக்கக்கூடிய ஒரு மண் பானையை தேர்ந்தெடுத்துக்கங்க. அதுல இருபது லிட்டர் கோமியத்தை ஊத்துங்க. அதுல ரெண்டு கிலோ வேப்ப இலைய நல்லா அம்மியில வச்சோ இல்ல உரல்ல வச்சோ நல்லா நசுக்கி அதையும் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை கிலோ புகையிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த புகையிலையுமே நல்லா அதுல வச்சு இடிச்சு நசுக்கி பவுடராக்கி அதுல போடுங்க. அப்புறம் அரை கிலோ பச்சை மிளகாய், கால் கிலோ பூண்டு இதையுமே நல்லா அரைச்சு அதுல நல்லா போட்டு கலக்கி விடுங்க.
இப்போ இதை நல்லா அடுப்பு பற்ற வச்சு ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா கொதிக்கணும். ஸோ இதை நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னும் போது அது பொறுமையாக இறக்கி கீழே வச்சிருங்க. இறக்கி நல்லா வெயில் படாத இடமா அதை வச்சு ஒரு மூணு நாளைக்கு ஊற விடுங்க. ஸோ இதை நல்லா மூணு நாள் ஊற வச்சுட்டீங்க அப்படின்னும் போது நாலாவது நாள் இதை எடுத்து நீங்க பயன்படுத்தலாம். எப்படி இதை பயன்படுத்தணும், எந்த அளவுல பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு எம்எல் அப்படின்ற அளவுல இதை கலந்து நீங்க இதை ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ வாரத்துக்கு ஒரு முறை தொடர்ச்சியை நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வரீங்க அப்படின்னும் போது உங்களுடைய பயிர்ல இருக்கக்கூடிய அந்த புழுக்களா இருக்கட்டும், இல்ல காயே வைக்க விட மாட்டேது, காய் கத்திரிக்காயில அவ்வளோ புழு இருக்குங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தாராளமா இதை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய கத்திரி செடிகளுக்கு எந்த விதமான புழு தொல்லை இருக்கு, பூச்சி தாக்குதல் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய பயிர் எல்லாத்துக்குமே இதை நீங்க பயன்படுத்தலாம். இது ஒரு சிறந்த பூச்சி விரட்டி. இதுல அஞ்சாவதா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது வேம்பு அஸ்திரம். இந்த வேம்பு அஸ்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேப்ப இலையை வச்சு பண்ணக்கூடிய ஒரு கரைசல் தாங்க, ஒரு இடிபொருள். ஸோ இந்த வேம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே குறிப்பா பூச்சிகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கிறதுனால இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த பூச்சி விரட்டி தான். ரொம்ப அதிகப்படியான விஷயங்கள் இதுக்கு போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, வெறும் வேப்ப இலை இருந்தாலே போதுமானது. இந்த வேம்பு அஸ்திரத்தை நீங்க வந்து செய்ய முடியும். ஒரு இருநூத்தி ஐம்பது லிட்டர் கொள்ளளவு பிடிக்கக்கூடிய ஒரு ட்ரம் எடுத்துக்கோங்க. அதுல இருநூறு லிட்டர் தண்ணியை நல்லா ஃபில் பண்ணிட்டு ஒரு பத்து கிலோ வேப்ப இலை, அது வந்து இலையா நீங்க உருவி போட்டாலும் சரி, இல்ல அப்படியே அந்த கிளை கிளையா இருக்கு இல்லையா, அதுல இருந்து குட்டி குட்டியா பிச்சு நீங்க அப்படியே போட்டாலும் சரி, இல்ல அதை இடிச்சு போட்டாலுமே சரி, அது ஒரு பத்து கிலோ வேப்ப இலையா அதுல போட்டுருங்க. அதோட ரெண்டு கிலோ சாணத்தை நல்லா குழச்சி, அப்படியே கெட்டியா போடாம நல்லா அதை குழச்சி கரைச்சி அதுல அப்படியே ஊத்தி விட்டுருங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து வெயில் படாத இடமா நல்லா அதை மூடி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம், அதாவது ஒரு ரெண்டு நாள்ல உங்களுக்கு இந்த வேம்பு அஸ்திரம் அப்படின்றது தயாராகிடும். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை நீங்க அந்த ரெண்டு நாளுமே வந்து காலை மாலை அப்படின்ட்டு நல்லா கலக்கி விடணும். இதை நீங்க கலக்கி விடல அப்படின்னும் போது இந்த வேம்பு அஸ்திரத்துடைய வீரியம் அப்படின்றது பெருசா தான் இறங்காது. அதனால காலை மாலை மறக்காம அதை ரெண்டு வேளையும் நல்லா கலக்கி விட்டுட்டு இதை நீங்க எந்த ஒரு தண்ணியோட டைல்யூட் பண்ணி உங்களுடைய பயிர்களுக்கு அடிக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. அப்படியே அதை வடிகட்டுங்க. அந்த இலையெல்லாம் இருக்கு இல்லையா, நல்லா அதை வடிகட்டினீங்க அப்படின்னும் போது இரநூறு லிட்டர் கூட கொஞ்சம் மாட்டு சாணம் வேப்ப இலையெல்லாம் போட்டீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு ஒரு நூத்தி எழுபது லிட்டர் நூத்தி அறுபது லிட்டர் கிடைக்கும். அதை நல்லா என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்ப்ரேயர்ல ஊத்தி உங்களுடைய பூச்சி இருக்கக்கூடிய பயிர்கள் மேல அப்படியே டைரக்டாவே இதை நீங்க தெளிக்கலாம். எந்த ஒரு தண்ணியோட டைல்யூட் பண்ணி இதை நீங்க தெளிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இதுல நீங்க ஆறாவதா பார்க்கக்கூடியது பத்து இலை கரைசல். எஸ், பேர்ல உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இந்த பத்து இலை கரைசல் அப்படின்னா பத்து விதமான இலை, ஒரு ஒரு இலையிலுமே ஒரு ஒரு தன்மைகள் இருக்கு இல்லையா. ஒண்ணு வந்து பூச்சை விரட்டும், ஒண்ணு வந்து பூச்சியுடைய புழுக்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு பத்து இலைகளை நீங்க வந்து கலெக்ட் பண்ணி அதை மூலியமா ஒரு இடிபொருள் செய்ய போறீங்க. இதுதான் இந்த பத்து இலை கரைசல். ஸோ இந்த பத்து இலை கரைசல் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பூச்சி விரட்டுறதுக்கு, இன்னொன்னு உங்க பயிர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இந்த பத்திலை கரைசல் வந்து உங்களுக்கு பயன்படுங்க.
ஸோ இந்த பத்து இலை கரைசல் பண்றதுக்கு உங்களுக்கு நூறு லிட்டர் நாட்டு மாட்டு கோமியம் தேவைப்படும். ஸோ சப்போஸ் இது நூறு லிட்டர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது ஐம்பது லிட்டர் கோமியம் ஐம்பது லிட்டர் தண்ணி பயன்படுத்திக்கலாம். இல்லைங்க ஐம்பது லிட்டருமே எனக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு இருபது லிட்டர் நாட்டு மாட்டு கோமியம், மீதி எண்பது லிட்டர் தண்ணீரை பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு அந்த இருபது லிட்டரும் கிடைக்கல அப்படின்னா நூறு லிட்டர் தண்ணியிலே கூட நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பத்து இலை சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த பத்து இலை என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புங்கன் இலை, சீத்தா இலை, ஆமணக்கு இலை, ஊமத்தை, கொய்யா, பப்பாளி, எருக்கு இலை, ஆடாதொடா, அரளி, நொச்சி. இப்ப நான் சொன்ன இந்த பத்து இலையுமே ஒரு இலை பத்து கிலோ அப்படின்ற அளவுல மொத்தம் நீங்க நூறு கிலோ சேகரிக்கிற மாதிரி இருக்குங்க. இல்லைங்க எப்படிங்க ஒரே நேரத்துல அத்தனை நூறு கிலோ வந்து கலெக்ட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாலு இலை கிடைக்குதா, நல்லா இடிச்சு அந்த கோமியத்துல கலந்து விடுங்க. அடுத்து ஒரு நாலு இலை கிடைக்கும், அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு நாலு இலை கிடைக்கும் இல்லையா. ஆனா இந்த இது எல்லாமே இந்த பத்து இலையும் நீங்க சேகரிக்கிறது எல்லாமே ஒரு வாரத்துக்குள்ள சேகரிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. சோ இப்ப இந்த பத்து இலைகளை என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா ஒரு அம்மியில வச்சு, உரல்ல வச்சு, இல்ல கிரைண்டர்ல போட்டு நல்லா அரைச்சி அதை என்ன பண்ணுங்கன்னா அந்த நூறு லிட்டர் கோமியத்துல கலந்து விட்டுருங்க. குறைஞ்சபட்சம் இருபது நாள், அதிகபட்சம் நாற்பது நாள் வரைக்கும் இந்த இலைகள் வந்து அந்த கோமியத்துல நல்லா ஊறணும். நாற்பத்தி ஓராவது நாள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை நல்லா வடிகட்டுங்க. எந்த ஒரு இலையும் கசடு இல்லாத அளவுக்கு இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன் இதை நம்ம வடிகட்டுறோம் அப்படின்னும் போது இதை ஸ்ப்ரேயர்ல ஊற்றி தான் நம்ம ஸ்ப்ரே பண்ண போறோம். அப்போ அதுல ஏதாவது கசடு இருக்கு அப்படின்னும் போது அந்த ஸ்ப்ரேயர்ல சரியா ஸ்ப்ரே ஆகாது இல்லையா, அதுக்கே பிரச்சனையாகும். அதனால நல்லா வடிகட்டி எடுத்துக்கங்க. இப்போ பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி அப்படின்ற அளவுல கலந்து உங்களுடைய பயிர்களுக்கு நீங்க தெளிக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த பூச்சை விரட்டிரும், நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுடைய செடிகளுக்கு இது அதிகப்படியாக்கிடுங்க. இதுல ஏழாவதா இருக்கக்கூடியது சுண்ணாம்பு கரைசல். இந்த சுண்ணாம்பு கரைசல் எதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தோட்டக்கலை பயிர்கள்ல இந்த மாவு பூச்சி தொல்லை அப்படின்றது அதிகப்படியா இருக்குன்ட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவோம் இல்லையா. குறிப்பா அந்த சீத்தா மரம், சப்போட்டா மரம், பப்பாளி மரம், இதுல எல்லாம் மாவு பூச்சி அதிகமா இருக்கும். ஸோ இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கும், இந்த பூச்சி மட்டும் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. பொதுவாகவே பூச்சிகளை கட்டுப்படுத்த பயிருடைய வளர்ச்சியை ஊக்குவிக்க, அதிகரிக்க இந்த சுண்ணாம்பு கரைசலை நீங்க பயன்படுத்தலாம். ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு பொருள் தாங்க இந்த நச்சு இல்லாத சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, கடைகள்ல கூட கிடைக்கும். ஸோ ஒரு கிலோ சுண்ணாம்பை வாங்கிட்டு வந்து ஒரு நூறு லிட்டர் தண்ணியில நல்லா போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த கரைசல் உங்களுக்கு தயாராகிடும். ஸோ இப்போ இந்த கரைசலை தண்ணியில நல்லா டைல்யூட் பண்ணி எங்கெல்லாம் பூச்சி அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்க நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுறது மூலியமா இந்த பூச்சிகளை நீங்க ஈஸியா கட்டுப்படுத்த முடியும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல இயற்கை விவசாயம் பண்ணக்கூடியவங்க என்ன மாதிரியான இயற்கை வழி இடிபொருள், இயற்கை வழி கரைசல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஏழு கரைசல்கள் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா. கண்டிப்பா இந்த கரைசல்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ இதுல நான் சொன்ன முக்காவாசி கரைசல் வந்து பூச்சிகளை விரட்டுறதுக்கான கரைசலா தான் இருக்கும். ஏன் இந்த பூச்சிகளை விரட்டுறதுக்கு நான் ரொம்ப மும்மரமா சொன்னேன் அப்படின்னா, விவசாயத்துல அதிகப்படியான இந்த செலவு அப்படின்றது எதுல ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு செய்யக்கூடிய ரெமடிஸ் என்னென்ன மாதிரியான பெஸ்டிசைட்ஸ் வேணுமோ, என்ன மாதிரியான வந்து பூச்சிக்கொல்லி வேணுமோ, இதெல்லாம் வாங்குறதுல தான் அதிகப்படியான செலவுகள் இருக்கும். நம்ம இயற்கை வழியா போறதுனால கண்டிப்பா இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ஒரு டஃப்பான டாஸ்கா இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த ஏழுல முக்காவாசி உங்களுக்கு பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கான கரைசல் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா, இல்லை இதை தாண்டி வேற என்ன மாதிரியான இயற்கை வழி கரைசல்கள், இடிபொருள்கள் நீங்க உங்களுடைய பயிர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றதுமே இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு விவசாயம் குறித்த வீடியோல உங்க எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். அப்புறம் இந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, விவசாயத்துல இருந்து எடுக்கக்கூடிய பொருட்களை எப்படி மார்க்கெட்டிங் பண்றதுன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம Boss Wallah ஆப்ல ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் கோர்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம மென்டாஸ் கூட நீங்க டைரக்ட் வீடியோ கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களுமே வந்து தீர்த்துக்கலாம். அதனால இப்பவே Boss Wallah ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
Boss Wallah, be the boss.